இது பார்த்தீங்கன்னாக்கா 3D view. இது எல்லாமே 100% வாஷபிள். ஸோ கூல்னஸ் வந்து உள்ளே இருந்துக்கினே இருக்கும். இது தீ பத்தாது உங்களுக்கு. ரொம்ப மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சவுத் இந்தியா எங்கே இப்போ நீங்கள் மெட்டீரியல் வாங்கினாலும் இங்கே நம்ம ஹெட் ஆஃபீஸ்லேருந்து தான் மெட்டீரியல் போகும் உங்களுக்கு. சீலிங்கில் மோஸ்ட்லி யாருமே wallpaper ஒட்ட மாட்டாங்க. இப்போ நாங்கள் சீலிங்கில் wallpaper ஒட்டுங்க. ஏன்னா சீலிங்கில் வந்து இது நடந்தோம்னா சில இடத்துல பார்த்தா டக் டக் டக்குன்னு ஒரு சவுண்டு, சூப்பர் பியூட்டிஃபுல் சவுண்டு கேட்கும். இப்போ தரைக்கு தான் போட்டிருந்தாங்க, இது வால்லையும் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிரியேட் பண்ணி வெளிச்சம் வேணாம், இல்லை சீ த்ரூ பார்க்க வேணாம், வெளியில் இருக்கும் பார்க்க வேணாம்னா நாங்கள் தான் வந்து வால்பேப்பர்ன்றதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது நாங்கள் ஒண்டி தான் சவுத் இந்தியாவில்.
In the Milky Way. An emptiness so vast yet so complete. It makes me feel so small standing on my feet.
வணக்கம், நாங்கள் wall jewels wallpaper world private limited கம்பெனிலேருந்து பாரிஸ் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் நிறைய varieties of interior wallpapers, floorings, vinyl flooring, panels, super panels and washable wallpapers, imported wallpapers, Indian wallpapers, sports floorings, roller blinds எல்லாமே டீல் பண்ணின்னு இருக்கோம். ஆர்டிஃபிஷியல் கார்டன்ஸு, கிராஸு எல்லாமே நாங்கள் டீல் பண்ணுறோம். And false ceiling, customise wallpapers, specially sticker type panels, அது பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு, அதுவும் நாங்கள் டீல் பண்ணுறோம். Apart from this we are doing interior modular kitchen also. எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இடமா காமிக்கிறேன் வாங்க. இதுதான் ஃபோம் ஸ்டிக்கர் பேனல்ஸ். இதனுடைய சைஸ் வந்து 27 inches by 27 inches. இது வந்து 4 பீஸ் சேர்ந்தது ஒரு பேனல்ஸ் வரும். இது வந்து ஒன்றும் இல்லை, இது ஒன்லி செல்ஃப் ஸ்டிக்கர்ஸ். பின்பக்கத்தில் வந்து ஒரு பேப்பர் இருக்கும், ரிமூவ் பண்ணிட்டு செல்ஃப் அடிசிவ் அப்படியே டைரக்டாக வால்லையோ இல்லை மைக்காலையோ எங்கே ஒன்றா ஒட்டலாம். இதில் வந்து ஒரு ப்ளஸ், மெயின் ப்ளஸ் வந்து இப்போ ஏசி ரூமில் இருந்ததுனாக்கா ஏசினுடைய சில்னஸ் வந்து அப்சர்வ் பண்ணாது, it will reflect. So coolness வந்து உள்ளே இருந்துக்கினே இருக்கும். அண்ட் செகண்டரி இது வாஷபிள் ஆல்சோ, சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம் இந்த பேனல்ஸ். மேலே வந்து ஃபோம் இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ சவுண்ட் ப்ரூஃப், ஓரளவுக்கு சவுண்ட் ப்ரூஃப் இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதில் கிட்டத்தட்ட near about 25 varieties of designs இருக்கு உங்களுக்கு. Each and every different sizes and thickness of the foam. அது ஒவ்வொரு ஃபோமும் பார்த்தீங்கன்னாக்கா 6 mmலேருந்து டிஃப்ரெண்ட் இருக்கு உங்களுக்கு. Prices just 100 rupees per square ஃபீட்லேருந்து இருக்கு. 100 ருபீஸ் இருக்கு, 125 இருக்கு, 150 ருபீஸ் இருக்கு. இது வந்து ஃபயர் ரிட்டார்டன்ட், இது தீ பத்தாது உங்களுக்கு, அந்த ஸ்பாட்லேயே ஆஃப் ஆயிடும் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வீட்டில் வந்து ஒரு டைல்ஸோ இல்லை செவுரு இருக்குன்னு வச்சுங்க, இப்போ பசங்க ஓடியாந்து வந்து செவுத்துல இடிச்சுனாக்கா தலையில் அடிப்படும். பட் அதே இந்த ஃபோம் ஓட்டணும்னாக்கா வந்து சப்போஸ் மேலே இடிச்சா கூட because of ஃபோம்னால உங்களுக்கு எதுவுமே அடிப்படாது, இன்ஜுரி ஆகாது. இது வந்து செல்ஃப் அடிசிவ் ஸ்டிக்கர் டைப். முன்னாடி நம்மளே பிரிச்சுட்டு டைரக்டா ஓட்டிடலாம் வால்ல உங்களுக்கு.
லேயிங் எல்லாமே கொடுக்கலாம், லேயிங்கோடும் கொடுக்கலாம். ஃபிக்ஸிங் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிட்டிக்குள்ளே இருந்ததுன்னா we are doing free of cost. இது உறிஞ்சி வராது, ஏன்னா இதனுடைய அடிசிவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அடிசிவ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது பிரிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். இது பிரிச்சுட்டு இதை பாருங்க, பவர்ஃபுல்லாக இருக்கும் ஸ்டிக்கர். ஒட்டிக்கினாக்கா வராது, பிரிஞ்சு வரவே வராது, நல்லா ஒட்டிக்கும். நெக்ஸ்ட் வாங்க wallpaper பார்க்கலாம். wallpaper பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் 20 ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து up to 250 rupees per square feet வரைக்கும் இருக்குது wallpaper. உங்களுக்கு 20 ரூபான்றது வந்து நம்ம இந்தியன் wallpaper, நம்ம இந்தியனில் மேனுஃபேக்சர் பண்ண வால்பேப்பர்ஸ். அதுவும் 100% வாஷபிள், இம்போர்ட்டடும் washable. Clarity will be slightly differ, அவ்வளோதான். மற்றபடி லைஃப் பொறுத்த வரைக்கும் வால்பேப்பரும் 10 வருஷம் மேலே வரும். அதே மாதிரி இந்தியன் wallpaper பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் தான் ஸ்டாக்கிஸ்ட். சவுத் இந்தியா எங்கே இப்போ நீங்கள் மெட்டீரியல் வாங்கினாலும் இங்கே நம்ம ஹெட் ஆஃபீஸ்லேருந்து தான் மெட்டீரியல் போகும் உங்களுக்கு. Main distributors of South India நாங்கள் தான் இந்தியன் வால்பேப்பர்ஸில். இதெல்லாம் imported wallpapers, different varieties of wallpapers. இது 100% வாஷபிள். இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஷைனிங் கில்ட்ரிங் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபுல்லாக 3D imported 3D wallpapers. இது வந்து ஃபயர் ரிட்டார்டன்ட், அதனால இது தாராளமாக எங்கே வேணாலும் wallpaper இன்டீரியரில் ஒட்டலாம் உங்களுக்கு. ஃபயர் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இது ரேட்டு வந்து உங்களுக்கு 50 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரேட் இருக்கு உங்களுக்கு. 40 ரூபாயில இருக்கு இம்போர்ட்டட் wallpaper, 50 ரூபாயில இருக்கு, 60 ரூபாய் இருக்கு, 65 ரூபாய், 70, 80, அந்த மாதிரி 250 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கு.
தனியா
இது வந்து 50 ருபீஸ். அது மாத்திரம் இல்லை, இந்த wallpaper வந்து இது வந்து ரோல் பேசிக்ல வரும். ஒரு ரோல் வந்து உங்களுக்கு 58, 57, 58 ஸ்கொயர் ஃபீட் வரும். அதாவது 1.75 அடி அகலமும் 33 அடி நீளமும் வரும் உங்களுக்கு. இது வந்து நாங்கள் லேயிங் வந்து chennai க்குள்ள இருந்தாக்கா நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. நாங்களே ஒட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு. And also we are giving free service. நாளைக்கு பை சான்ஸ் ஏதாவது பீல் ஆஃப் ஆச்சுனாக்கா டியூ டு எனி ரீசன், அது மழை சீசன்ல சில வீட்டில் டேம்ப்னஸ் இருக்கலாம், அப்போ பீல் ஆஃப் ஆச்சுன்னா we are doing free service. And அந்த லைஃப் ஆஃப் the wallpaper வந்து 10 இயர்ஸ் லைஃப். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இது special wallpaper with matte finish, அப்படியே டெப்த் இருக்கும் பாருங்க. இது வந்து 150 rupees square feet special wallpaper. இது இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, கோல்டன் எஃபெக்ட்ல இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 130 rupees per square feet உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா 3D view, 3D view. இது வந்து 60 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. இது வந்து ஃபிளவர் டிசைன்ஸ், இதுவும் ஷைனிங் கோல்டு கலர், இதுவும் வந்து 60 ருபீஸ் தான் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. இது ரோஸ் கலர் பிங்க் பாருங்க. இது we can go for the bedrooms and all. பெட்ரூம்னுடைய back side of the cot and opposite to the sofa, அந்த மாதிரி இடத்துக்குலாம் இது போகலாம். இதுவும் வந்து 65 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட். இது ஒரு ஸ்பெஷல் wallpaper. இது பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து நம்ம அந்த ஸ்பீக்கர் டிவி ரூம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரூம்ல ஓட்டுறதுக்கு உங்களுக்கு இது 3D effect with கில்ட்ரிங்கோட இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேம்பூ டிசைன்ஸ், சில பேர் வாஸ்துக்காக ஒட்டுவாங்க. இது 65 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட். இது வந்து பிரிக் டிசைன், ஸ்பெஷல் பிரிக்ஸ்.
இது வந்து டிவிக்கு பேக் சைடு ஒட்டலாம், பில்லர்ஸில் ஒட்டலாம். இதுவும் 3D effect. இது வந்து wallpaper இல் கஸ்டமைஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது நீங்கள் கொடுக்குற டிசைனை நாங்கள் வந்து அழகாக பிரிண்ட் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. இது கஸ்டமைஸ் wallpaper வந்து 120 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. இது வந்து wood design, wood panelling design. இது வந்து பில்லர்ஸில் ஒட்டலாம், பார்டர்ஸ் ஒட்டலாம் உங்களுக்கு. ஒரு வால், பெரிய வால் 15 by 10 வால் இருக்குன்னா லிவிங் ஹாலில் அந்த இடத்துல ஒட்டலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து டிவி செட் பண்ணால் நேச்சுரலாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதோட ரேட் வந்து 75 rupees per square feet. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளவர் டிசைன்ஸ். இது beautiful depth with beautiful colours. இது வந்து நம்ம பெட்ரூம்ல பேக் சைடு ஆஃப் the காட்ல ஒட்டலாம் உங்களுக்கு, என்ட்ரன்ஸ் வால்ல ஒட்டலாம். இது உங்களுக்கு இது 125 rupees per square feet. இது பியூட்டிஃபுல் கிளாரிட்டியோட இருக்கும் பாருங்க, நேச்சுரலாக இருக்கும் பாருங்க. இது பார்க்கறதுக்கு பிகாக் டிசைன்ஸ், அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா கிளிட்டரிங் இருக்கும் பாருங்க, ஷைனிங் வித் ஷைனிங்கோடு இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 65 rupees per square feet. இது எல்லாமே 100% வாஷபிள். பாருங்க, இது பிங்கிஷ் ஃப்ளவர் டிசைன்ஸ். இது அழகா பெட்ரூம்ல back side of the cot போட்டீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும், ப்ளசண்டா இருக்கும். இது வந்து wallpaper வந்து it is not a printed, it is a coated printed. So தண்ணி போட்டு வாஷ் பண்ணலாம், சோப்பு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்பாஞ்ச் கிளாஸ்ல வச்சு வாஷ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது ஸ்பெஷல் எஃபெக்ட் wallpaper, அதாவது கோல்டன் டைப் பேப்பர். இதில் வந்து கோல்டன் பிரிண்டட் இருக்கும் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இது நேச்சுரலா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா இது 175 rupees per square feet வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி டைப் ஆஃப் வால்பேப்பர்ஸ் தான் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வால்பேப்பர்ஸ் இது எல்லாமே பாருங்க. இது பிரிண்டட் டிசைன் வால்பேப்பர்ஸ். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இது கிரீன் லீவ்ஸ் wallpaper, கார்டன் மாதிரியே இருக்கும் அது பார்க்கறது. இது வுட் டிசைன் wallpaper. இதெல்லாம் வந்து 70 rupees, 80 rupees, 100 rupees, 150 rupees per square feet அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஸ்பெஷல் கஸ்டமைஸ் wallpaper. இது டிசைன் பிரிண்ட் பண்ணி கொடுக்கறது. இது வந்து 125 ருபீஸ். இது ஜிம்முக்கெல்லாம் போடலாம். இது அருமையான wallpaper. இது டைமண்ட் வித் 3D type பாருங்க. இது வந்து 185 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட். இது mild soft colour wallpaper for bedrooms. ரொம்ப நேச்சுரலா இருக்கும் பார்க்கறதுக்கு, அப்படியே ஆர்ட் பண்ண மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து லிவிங் ரூம்ஸ்ல பசங்க ஸ்டடி ரூம்ஸ் அந்த மாதிரி இதுல போடலாம். ரொம்ப பிரைட்னஸ் இருக்கும், நேச்சுரலா இருக்கும். எவ்ரி டிசைன்ஸ் நல்லா ப்ராம்ப்டா தெரியும் பாருங்க. அதனால லைட் ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்கும், கண்ணுக்கும் வந்து ப்ளீசிங்கா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 75 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட். இது வந்து ஸ்பெஷல் இன் கஸ்டமைஸ் wallpaper. இது 120 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. இதுவும் கஸ்டமைஸ் wallpaper ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது போட்டுக்கலாம். இது வந்து பசங்க ஸ்டடி ரூம்ஸ், சில்ட்ரன்ஸ் ரூம்ஸ்க்காக இது ஸ்பெஷல். கஸ்டமர்ஸ் எல்லாமே ஒரே ரேட் கஸ்டமைஸ் இல்லை 120 ருபீஸ்ல பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. எல்லாமே லேயிங் ஃபிக்ஸிங் நாங்கள் வந்து chennai யில் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம், நோ சார்ஜ் ஃபார் ஃபிக்ஸிங் உங்களுக்கு. இது வந்து இந்தியன் வால்பேப்பர்ஸ். இது இதெல்லாம் இம்போர்ட்டட் wallpaper பார்த்துருக்கோம். இப்போ இது வந்து நம்ம நாட்டில் செஞ்ச wallpaper, இந்தியன் வால்பேப்பர்னு சொல்றோம். இதுவும் 3D brick design. இதுவும் பியூட்டிஃபுல் வாஷபிள் வால்பேப்பர்ஸ். இதுவும் இது வந்து ஜஸ்ட் 30 ருபீஸ் தான் ஸ்கொயர் ஃபீட்டு. 30, 35 ரெண்டு வெரைட்டி இருக்கு உங்களுக்கு.
இதுவும் லைஃப் வந்து 10 years life, 100% washable. Fixing நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. chennai க்குள்ளே இருந்தோன்னா ஃபிக்ஸிங் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. ஆமாம், இதுவும் சேம் லைஃப் டைம் சர்வீஸ். அப்புறம் 20 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட். இதெல்லாம் சில விஷயம், சிலது வந்து 20 ரூபாய் இருக்குது. These are 20 rupees square feet.
சொல்லுங்கண்ணா.
இது வந்து ஸ்பெஷல் கேட்லாக். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்க்க சொல்லி எஃபெக்ட் தெரியும். இது 500 rupees, 300 rupees square feet இருக்குது. இது ஸ்பெஷல் எஃபெக்டோடு இருக்கும் பாருங்க. ஹை எண்ட் வந்து 500 ருபீஸ். இதெல்லாம் 500 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட். இது பார்க்க சொல்ல டெப்த் இருக்கும் பாருங்க, ஒரு மாதிரி பியூட்டிஃபுல் டெப்த்.
அப்படி
இந்த மாதிரி 3D type, இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்குது. இந்த மாதிரி 3D type. இது வந்து 500 rupees, 400 rupees per square feet. இதில் பாருங்க, rough surface with embossed type. அதே மாதிரி இது பாருங்க, இதுவும் embossed type with rough surface, rough சர்ஃபேஸோட இருக்கும் உங்களுக்கு. Shining with rough surface. இதெல்லாம் இந்த ஸ்பெஷல் இன் வால்பேப்பர்ஸ் இதெல்லாம். அதனால தான் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. 500 rupees, 600 rupees, 400 ருபீஸ்லாம் இருக்குது ரேட்ஸ். இது வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட் கேட்லாக்கு. இது பார்த்தீங்கன்னா கோல்டன் எஃபெக்ட் இருக்கும், வித் 3D type மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து 200 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வித் கோல்டன் டச், அங்கங்கே கோல்டன் டச் இருக்கும் பாருங்க, சில்வர் டச். இது பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ்ன்னு பார்க்க சொல்ல ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த டிசைன்ஸ். இந்த மாதிரி டச்சு ரஸ்டிக் மாதிரியே இருக்கும், கோல்டன் ரஸ்டிக் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது back side of the TV போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பேக்ரவுண்டு சோஃபாக்கு பேக் சைடு வாலில் போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அந்த பில்லர்ஸ் மாதிரி வரும் சில வீட்டில், அந்த பில்லர்ஸ் பீம்ஸ்லாம் இருக்குது. அந்த பீம்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த டிசைன்ஸ். இது வந்து ஸ்பெஷல் கஸ்டமைஸ் wallpaper. இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 3D effect மாதிரியே இருக்கும். ஆனால் டோட்டலி ஃப்ளாட் சர்ஃபேஸ். இப்போ பார்க்க சொல்ல 3D மாதிரி எம்போஸ்டு ஆன மாதிரி இருக்கும். இது ஸ்பெஷல் திங். இது வந்து நம்ம லிவிங் ரூமில் ஒட்டலாம், ரொம்ப மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவி டிசைன், எல்லாருமே இது லைக் பண்ணுற டிசைன்ஸ். இது ஒன்றும் இல்லை, இது வந்து 120 ரூபாய் தான் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. இதில் வந்து என்ன கார்டு வேணாலும், எந்த கார்டு வேணாலும் போடலாம். கஸ்டமைஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்குற என்ன டிசைனாக இருந்தாலும் நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. அந்த god, natural sceneries, abstract design, geometrical design, இல்லை சில்ட்ரன் டிசைன், பசங்க கேட்குறாங்க அந்த மாதிரி டிசைன்ஸ் இருந்தாலும் நம்ம அதை வந்து கஸ்டமைஸில் ரெடிமேடாக பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இப்போ இந்த டிசைன்ஸ் வந்து ஸ்பெஷல் டிசைன் ஃபார் சில்ட்ரன்ஸ் எங்கள் ஆஃபீஸ்லேயும் நாங்கள் ஒட்டியிருக்கோம்.
இல்லையா?
இது அதுக்காக தான் டிஸ்பிளே கொடுத்துருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து எங்களது மீட்டர் பாக்ஸ். அந்த மீட்டர் பாக்ஸ் மேலே நாங்கள் இந்த wallpaper கவர் பண்ணோம். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு wallpaper மீட்டர் பாக்ஸ் மாதிரியே தெரியாது, ஃபுல்லாக வால் மாதிரியே தெரியும். அதுதான் எஃபெக்ட் ஆஃப் wallpaper, நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 85 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட்.
ஓ!
இதுவும் இது ஒரு விதமாக wallpaper தான். இது 3D effect wallpaper. இது ஃபுல்லாக லீவ்ஸ், பிரிக்ஸ் மேலே லீவ்ஸ் வளர்ந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கும். இது வால் மாதிரியே இருக்கும்.
தானே சார்?
பால்கனி ஏரியாவில் ஒட்டலாம், சிட் அவுட் ஏரியாவில் ஒட்டலாம். ஆமாம், இது இப்போ நாங்கள் ஒட்டியது ஒரு மீட்டர் பாக்ஸ் மேலே ஒட்டி இருக்கோம்.
இருக்குங்களா? வார்ட்ரோப்
நாங்கள் மீட்டர் பாக்ஸ்னால் அதை பாருங்க, அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மீட்டர் பாக்ஸ் மேலே இது கது அந்த டோரில் ஒட்டியிருக்கோம் நாங்கள். இதுவும் வந்து 85 ருபீஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வருது. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ரோல் பேசிக்கில் வரும். ஒரு ரோல் வந்து 58 ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரோல் வரும். நம்ம ஒட்ட சொல்ல வந்து அப்ராக்சிமேட்டாக 50 ஸ்கொயர் ஃபீட் கவர் பண்ணலாம். இதுதான் ஜென்ரல் இது. அதாவது 1.75 அடிக்கு 10 மீட்டர் லென்த். இதுவும் ஒரு விதமான சில்ட்ரன்ஸ்க்கு சில்ட்ரன்ஸ் பிக்சர் அவெஞ்சர்லேருந்து பண்ணுறது. இது கஸ்டமைஸ் பிக்சர்ஸ். இதெல்லாம் 120 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்தபடியாக நான் இன்னொன்று சொல்கிற வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து சீலிங். சீலிங்கில் மோஸ்ட்லி யாருமே wallpaper ஒட்ட மாட்டாங்க. இப்போ நாங்கள் சீலிங்கில் wallpaper ஒட்டுங்க. ஏன்னா சீலிங்கில் வந்து நிறைய புள்ளி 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 டிசைன் இருக்கும், வெறும் பெயிண்ட் தான் அடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி சீலிங்கில் wallpaper ஒட்ட சொல்ல உங்களுக்கு டெப்த் எஃபெக்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த சீலிங்கில் இருக்க அப் அண்ட் டவுன் எல்லாம் மறைஞ்சு போயிடும் உங்களுக்கு. இப்போ இதில் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து பிஓபி ஃபால் சீலிங்லேயே ஒட்டியிருக்கோம் நாங்கள்.
நீங்க wallpaper ஒட்டியிருக்கீங்களா?
அது மேலே நாங்கள் இந்த பேப்பரை ஒட்டியிருக்கோம். இது சிமெண்ட் சீலிங் மேலேயும் ஒட்டலாம் உங்களுக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும்.
சாரி,
இது ரேட் அதே மாதிரி தான் நார்மல் ரேட். நம்ம வந்து சீலிங்கில் வந்து 20 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 250 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்க மாதிரி இருக்கோ அந்த இது டிசைன் போட்டு ஒட்டிடலாம். நம்ம ஃபால் சீலிங் வந்து உங்களுக்கு 70 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஃபால் சீலிங் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இது பாருங்க, ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம் நாங்கள். இது கஸ்டமைஸ் ஃபால் சீலிங் wallpaper. இது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக மேகம் மாதிரி இருக்கும், பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி இருக்கும். இது ஒட்ட சொல்ல பார்த்தீங்கன்னா பார்க்க சொல்ல ஒரு மைண்டுக்கு ஒரு பிளசன்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா wallpapers வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் wallpapers இருக்கு. அதே மாதிரி different type of catalogues near about 150லேருந்து 200 catalogue இருக்கு. ஒரு கேட்லாக் அப்ராக்சிமேட் எடுத்தீங்கன்னா 50 டிசைன் இருக்கும். இன்ட்டு 200 போட்டுங்க, எத்தனை ஆயிரம் டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. நீங்க இங்க வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லா டைப் ஆஃப் வால்பேப்பரும் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து நாங்கள் டீல் பண்றது வந்து ஃப்ளோரிங், இந்த தரைக்கு ஒட்டுற மெட்டீரியல். இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, ஒவ்வொன்றும் அருமையான வெரைட்டிஸ். இப்போ இது பார்த்தீங்கன்னா உடன் ஃப்ளோரிங், உடன் ஸ்ட்ரிப்ஸ். இது பேஸ்ட் போட்டு அழகா ஒட்டிடலாம். இதுல நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ் இருக்கும். இதனுடைய திக்னஸ் வந்து 1.5 mm திக்னஸ்ல இருக்கு, 2.5 mm திக்னஸ்ல இருக்கு. இது ரேட்டை பார்த்தீங்கன்னாக்கா 65 ரூபாய், 80 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு, 95 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வெரைட்டிஸ்ல இருக்கு. இதுல வந்து நாங்க இங்க எங்க ஷோரூம்ல டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறோம். இந்த ஃப்ளோரிங் வந்து வீட்டுக்கும் போடலாம், ஆபீஸ்க்கும் போடலாம், ஃபேக்டரிஸுக்கும் போடலாம், எல்லா விதமான ஷோரூம்ஸ்க்கும் போடலாம், எல்லா விதமான இடத்துலும் போடலாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா உடன் ஃப்ளோரிங். இது வுட்லயே செஞ்ச ஃப்ளோரிங். இது நடந்தோம்னா சில இடத்துல பார்த்தா டக் டக் டக்குன்னு ஒரு சவுண்டு, சூப்பர் பியூட்டிஃபுல் சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி அருமையான சவுண்டு இது. இது வந்து கம்ப்ரஸ்டு வுட். இது வந்து ஒட்ட தேவையில்லை. இது வந்து லாக்கிங் சிஸ்டம் மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளோரிங் அப்படியே லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ண நாளைக்கு வேண்டான சமயத்தில் அந்த லாக் ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு பிளேஸ்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 130 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 130, 140, 150, 160 அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இது இருக்குது. இது குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி திக்னஸ்லேயும் இருக்குது. இது 8 mm திக்னஸ்லேயும் வரும், 12 mm திக்னஸில் வருது இந்த உடன் ஃப்ளோரிங். இது life more than 10 years life உங்களுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஜிம்முக்கு, ஜிம் ஃப்ளோரிங். ஜிம் வெயிட் வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. இது 8 mm திக்னஸில் வருது. இது பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. அவ்வளோ அருமையான ஜிம் ஃப்ளோரிங். இது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஃப்ளோரிங். இது வந்து நம்ம இப்போ நிறைய இடத்துல பார்க்கலாம். இந்த ஃபுட்பாலு, வாலிபாலு, பேஸ்கெட் பால் அந்த இதுல எல்லாம் போட்டிருப்பாங்க. அது நல்ல ஃப்ரிக்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா 150 rupees, 160 rupees square ஃபீட்டில் வரும் உங்களுக்கு. இது வந்து பிவிசி உடன் ஃப்ளோரிங். இந்த உடன் ஃப்ளோரிங் இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு 180 rupees square feet. இது தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது, 100% வாஷபிள் இது. அடுத்தபடியாக இது வினைல் ஷீட் 2 mm திக்னஸ்ல வருது. இது 1.5 mm திக்னஸ்லயும் வரும், 0.65 mm திக்னஸ்லயும் வரும் இது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு, 35 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு, 60 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் வேரி ஆகும். இது உடன் ஃப்ளோரிங்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஸ்கை, அதாவது மழை தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது மொட்டை மாடியில் ஒரு கால் வச்சு போற மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் போடுவாங்க. கார்டனிங்ல போடலாம் அதே. ஆமா, இது பக்கத்துல இருக்க வந்து கிராஸ், கிரீன் கிராஸ். இது மொட்டை மாடியில இப்போ போடுறோம். ஆக்சுவலாக முன்னாடி வந்து கார்டன்னா வந்து கிரியேட் பண்ணியிருந்தோம். இப்போ மொட்டை மாடியில் போடலாம் உங்களுக்கு. உங்களுக்கு வாலில் பார்ட்டிஷன்ஸும் பண்றாங்க இப்போ. இது உடன் ஃப்ளோரிங். இது ஓப்பன் டு ஸ்கை வந்து 650 rupees per square feet வருது. கிராஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது திக்னஸ் mm 25 mm, 20 mm அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு, திக்னஸ் இருக்கு. இது வந்து கிராஸ். இந்த கிராஸ் வந்து ஏற்கனவே தரைக்கு தான் போட்டிருந்தாங்க. இது வால்லையும் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிரியேட் பண்ணி வாலில் போட்டிருக்கோம். அந்த வாலில் போட சொல்ல அதனுடைய அட்மாஸ்பியரே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி போச்சு. அதனால எல்லாருக்கும் ரொம்ப லைக் பண்ண ஆரம்பிச்சு. இது சாஃப்ட் பஞ்சு மாதிரி இருக்கிற நேச்சுரல் கிராஸ் மாதிரியே இருக்கும் இது பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 250 rupees square feet. இது வந்து இது பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அவுட்டர் எலிவேஷனும் போடலாம், இன்னர் எலிவேஷனுக்கும் போடலாம். இது வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பேனல். இப்போ இது லேட்டஸ்டாக ஃபேமஸ் ஆகின்னு வருது. அதாவது வெளியில் கார்டன் வந்து வாலு, பால்கனி வாலில் வந்து இது வாலில் அப்படியே ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுறாங்க இப்போ. இது வந்து சைஸஸ் வந்து 16 இன்ச்சுக்கு 24 இன்ச்சில் வருது. இது 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 1200 ரூபாய் வரைக்கும் ஒரு பீசஸ் இருக்குது உங்களுக்கு. இது லைஃப் லாங் 100% வாஷபிள். இது மழை தண்ணி, வெயில் தண்ணி எது பட்டாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு.
இதெல்லாம் ரேட் எவ்வளோ?
அடுத்து நாங்கள் டீல் பண்ணுற ப்ராடக்ட் வந்து ரோலர் பிளைண்ட்ஸ். விண்டோ இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு எல்லார் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் விண்டோஸ் இருக்கும். அந்த விண்டோஸ் ஒரு காலத்தில் வந்து கர்டைன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரோலர் பிளைண்ட்ஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி ரோலர். இதில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு வெரைட்டிஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா 100 70 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜன்னல் வச்ச மாதிரி ஒரு பிளைண்ட்ஸ் இருக்கும். இதில் ஒரு பியூட்டி என்னன்னாக்கா உங்களுக்கு சப்போஸ் வெளிச்சம் ஓணுன்னாக்கா இந்த மாதிரி வச்சுக்கலாம். வெளிச்சம் வேணாம், இல்லை சீ த்ரூ பார்க்க வேணாம், வெளியில் இருக்கும் பார்க்க வேணாம்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ புது விதமான பிளைண்ட்ஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா 400 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. அடுத்தபடியாக இது ஒரு special type of stripes zebra roller blinds. இது பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமைஸ் wallpaper. நம்ம நீங்கள் கொடுக்குற எந்த டிசைனாக இருந்தாலும் பிரிண்ட் பண்ணி விண்டோவில் அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். விண்டோ ரோலர் பிளைண்ட்ஸ் மாதிரி. இது பார்த்தீங்கன்னாக்கா 350 ரூபா ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. இதுக்கு போக இன்னும் நிறைய வெரைட்டி. இது ஒன்று சாம்பிள்ஸ் தான் தவிர இது நிறைய லாட் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. அடுத்தபடியாக ப்ராடக்ட் வந்து ஸ்பெஷல் ப்ராடக்ட் ஃபார் விண்டோஸ். இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா பிளெயின் கிளாஸ் போட்டு கொடுத்துறாங்க. என்னன்னாக்கா நம்ம வீட்டிலேருந்து பக்கத்து வீடு தெரியுது, பக்கத்து இடம் தெரியும், வெளியில் இருக்கவங்க உள்ளே பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஸ்பெஷல் கிளாஸ் ஃபிலிம் வந்திருக்கு. இந்த ஃபிலிம் பார்த்தா different types of film colour with beautiful designs இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு 150 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் வருது உங்களுக்கு. இதில் கலர்ஃபுல் இருக்குது, லீவ்ஸ் இருக்குது. இது நாங்கள் சின்ன சாம்பிள்ஸ் தான் ஒட்டி இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக்கு இப்போ சீ த்ரூவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளேருந்து வெளியில், வெளியிலேருந்து உள்ளேருந்து தெரியாது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன்ஸ், சிலது விஷயம் சிலது தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. இதுல கஸ்டமைஸும் இருக்குது. நம்ம கஸ்டமைஸ் என்ன வேணுமோ அது பண்ணி டிசைன் பிரிண்ட் பண்ணிட்டு நம்ம விண்டோலையோ இல்லை கிளாஸ்லேயோ ஒட்டிடலாம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்ட்டு. இது வந்து கஸ்டமைஸ் கிளாஸ் ஃபிலிம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. இது வந்து பியூட்டி பார்லர் அந்த மாதிரி டிசைன்ஸில் அந்த மாதிரி கிளாஸ் டோர்ஸில் இதை அழகாக ஒட்டிக்கலாம். இது இதெல்லாம் வந்து 200 ரூபாய் 250 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு. இது காஃபி ஷாப்பில் ஒட்டலாம் உங்களுக்கு. அது மாதிரி இது எடுத்தீங்கன்னாக்கா இது வந்து சீ த்ரூ கிளாஸ் ஃபிலிம்னு பேர். இது see through both the side தெரியும், பட் டிசைன்ஸ் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ். அதாவது இது வந்து பிளெயின் கிளாஸ். இது இந்த கிளாஸ் மேலே வந்து இது மேலே ஒட்டும். அதாவது எப்படின்னா இது ஒரு ஃபிலிம் மாதிரி இருக்கும். அந்த ஃபிலிமில் வந்து நாங்கள் டிசைனை பிரிண்ட் பண்ணிட்டு செல்ஃப் அடிசிவ் பின்னாடி ஒரு அடிசிவ் இருக்கும். அந்த பேப்பர் பீல் ஆஃப் பண்ணிட்டு இந்த கண்ணாடி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடும் உங்களுக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிடும் உங்களுக்கு, பீல் ஆஃப் ஆகவே ஆகாது. இது செல்ஃப் அடிசிவ் கிளாஸ் ஃபிலிம். இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் 250 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் எல்லா வால்பேப்பர்ஸும் வந்து ரெடியாக குடோனில் ஸ்டாக் வச்சுருக்கோம். ஃபுல் ஸ்டாக், எவ்வளோ மெட்டீரியல் வேணாலும் நாங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு ரெடி. You can see, நீங்கள் பாருங்கள் அந்த குடோனு எப்படி இருக்குன்ட்டு. அதாவது இவ்வளோ வருஷமாக நாங்கள் வந்து வால்பேப்பர்ஸ்லேயே இருந்துட்டோம். வால்பேப்பர்ஸ் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். டைரக்டாக இந்தியனில் வந்து சவுத் இந்தியா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக 42 வருஷமாக நாங்கள் இந்த ஃபீல்டு ரன் ஆகின்னு இருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் அடிஷ்னலாக எல்லாருமே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ இன்டீரியரில் வந்திருக்கோம். இன்டீரியரில் ஃபுல் இன்டீரியர் பண்ணுறோம்.
மாடுலர் கிச்சன்ஸ் எல்லாமே பண்ணின்னு இருக்கோம். உங்களுக்கு ஃபால் சீலிங்கில் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன இன்டீரியருக்கு எது எது தேவையோ everything we are doing it now. எங்கள் கம்பெனி பற்றி சொல்லணுன்னாக்கா, நாங்கள் இந்த ஃபீல்டில் வந்து 42 வருஷமாக ஃபீல்டில் இருக்கோம். அதாவது இந்த கடை வந்து 1979 நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இன்ன வரைக்கும் ரன் ஆகின்னு இருக்கோம். மேல் கொண்டும் மேல் கொண்டும் ரன் பண்ணின்னு இருப்போம். எங்ககிட்ட 30 ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, 15 ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கர்ஸ், ஜாயிண்ட்லேருந்து எல்லாமே ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ். அதனால எந்த இடத்துல போனாலும் நாங்கள் வந்து வாலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேஸ்ட் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த வாலுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நாங்கள் wallpaper ஒட்டி கொடுக்குறோம். அது இல்லாமல் நாங்கள் இந்த wallpaper சவுத் இந்தியாவிலே நாங்கள் தான் வந்து வால்பேப்பர்ன்றதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது நாங்கள் ஒண்டி தான் சவுத் இந்தியாவிலே 40 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கும் வால்பேப்பர்னாக்கா we got 150 to 200 catalogues. நீங்கள் எல்லாரும் வந்து எங்கள் ஷோரூமை ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் wallpaper நீங்கள் பார்க்கலாம். சந்தோஷப்பட்டு அழகாக ஒட்டலாம். உங்களுக்கு அதனுடைய life 10 years and above we are giving free service till the wallpaper இருக்கிற வரைக்கும். நாங்கள் வந்து tamilnadu ஃபுல்லாகவும் பெங்களூர் எங்கே இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். போகிற வர சார்ஜ் பேட்டா மாத்திரம் என்னுடைய டெக்னீஷியனுக்கு நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும். மற்றபடி ஃபிக்ஸிங் எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். நாங்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குது, எங்களது ஹோல்சேலும் இருக்குது. டீலர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த டீலர்ஸுக்கு ரெகுலராக வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கும் நாங்கள் மெட்டீரியல் ஒன்லி சப்ளை நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இது சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக இந்த சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு அந்த சேனலில் ஒரு ப்ரொமோ கோட் ஓடும். அந்த ப்ரொமோ கோட் நோட் பண்ணிட்டு வந்து எங்ககிட்ட சொன்னீங்கன்னாக்கா I will give you 10% discount for your special thing. Thank you.